ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் மகா சிவராத்திரி. இன்னைக்கு நாள் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்னைக்கு ஷிரடியில் மகா சிவராத்திரி நம்ம பாபாவுக்கும் சிவபெருமானுக்கும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட இருக்குது. இதனை முன்னிட்டு ஷிரடியில் பல ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் வந்து பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஷிரடியில் சிவராத்திரியை முன்னிட்டு என்னென்ன வழிபாடு முறையில் பாபாவுக்கும் சிவனுக்கும் வழிபட போகிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாய் பக்தர்களாக இருக்க நாம் அனைவருமே வீட்டில் இருந்து பாபாவையும் சிவபெருமானையும் எப்படி வழிபட்டால் நம்மளுடைய பிரார்த்தனை எளிமையாக நிறைவேறும் சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சாய்ராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். ஷிரடியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் பாபாவுக்கு காக்கடா ஆரத்தி முடித்த பிறகு பாபாவுக்கு மங்களஸ்தான் பண்ணுவாங்க. மங்களஸ்தான் முடித்த பிறகு ஷிரடி மாஜி பண்டர்பூர் சோட்டா ஆரத்தி முடித்த பிறகு பாபாவுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உடுத்தின துணி வெண்மையான துணி தான் பாபா உடுத்திருப்பார். அதே போல் வில்வ இலை பாபாவுடைய அந்த கழுத்தில் இருக்கும். பாபாவுக்கு கழுத்தில் ருத்ராட்சியை வந்து அணிஞ்சிருப்பாங்க. அதே போல் பாபாவுடைய சமாதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய ஒரு அற்புதமான புகைப்படத்தை வச்சு வழிபடுவாங்க. நம்ம பாபாவுக்கு என்னென்ன பூஜைகள் பண்ணுறாங்களோ அது எல்லாமே இன்றைக்கி சிவபெருமானுக்கும் சேர்த்து நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி நாள். இந்த மகா சிவராத்திரி நாள் அன்று இன்றைக்கி ஷிரடியில் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் மேலே தான் இன்றைக்கி விசேஷமான சிறப்பு பூஜைகள் எல்லாமே பண்ணுவாங்க. அதனால் இன்றைக்கி பல ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் வந்து ஷிரடியில் வந்தவாறே இருக்காங்க. சாய்ராம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு இல்லை, லீவு நாள். எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து தொடர்ந்து வந்துட்டுருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஈவினிங் கரெக்டாக தூபாரத்தி வந்து ஒரு ஆறே கால் ஸ்டார்ட் பண்ணி ஆறே முக்காலுக்கு முடிப்பாங்க. இந்த தூபாரத்தி முடித்த பிறகு தான் சிவராத்திரியுடைய அந்த விழா தொடங்குது. இந்த நேரத்தில் எண்ணற்ற சாய் பக்தர்கள் பாபாவுடைய சமாதி மந்திருக்கு போயிட்டு பாபாவை வந்து வழிபடுவாங்க. பாபா வந்து சிவனா பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷிரடியுடைய சமாதி மந்திர் வளாகத்தில் உங்களுக்கு வந்து சிவனுடைய மந்திர் ஒன்று இருக்குது. அங்கே வந்து விசேஷமான சிவலிங்கத்துக்கு பூஜைகள் எல்லாமே செய்வாங்க. பாபாவுக்கும் சிவனுக்கும் சேர்த்தவாறே பூஜைகள் எல்லாமே செய்வாங்க. இந்த பூஜைகள் செஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா சாய் பக்தர்களுக்கு விசேஷமான அன்னதானம் எல்லாமே செய்வாங்க. இந்த அன்னதானம் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி கிச்சடி சாபுத்தானம் சொல்லுவாங்க. இந்த ஜவ்வரிசி கிச்சடி தான் இன்றைக்கி ஷிரடி சாய்பாபாவுடைய அன்னதான பிரசாதாலயத்தில் முழுமையாக கொடுப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இன்று இரவு நம்ம பாபாவுடைய சமாதி மந்திருக்கு பின்னாடி குருஸ்தானம் இருக்குது. இந்த குருஸ்தானத்தில் பாபா வந்து மேகாக கொடுத்த ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அங்கு பாபாவுடைய ஒரு அற்புதமான புகைப்படம் இருக்கும். அந்த இடத்துல இரவு பார்த்திங்கன்னா மகா ருத்ர பூஜை வந்து நடக்கும். இந்த பூஜையுடைய அந்த ஒலிகள் நம்ம கேட்கும் பொழுது, அதாவது அந்த ருத்ர பூஜை அவங்க நடத்தும் பொழுது அந்த ஒலியை வந்து நம்ம வந்து செவியில் நம்ம கேட்கும் பொழுது நம்ம மனசு வந்து அவ்வளோ ஆனந்தப்படும். ஏன்னா சாய்நாதருடைய அருளும் சிவபெருமான அருளும் சேர்ந்தவாறே நமக்கு வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நாளாக இந்த புனிதமான சிவராத்திரி நன்னாள் ஷிரடியில் அமைஞ்சிருக்கு சேரம். அதே போல் பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது மணிக்கு மேலே பாபாவுடைய பல்லாக்கு வரும். அது சாவடிக்கு போகாது, அந்த பல்லாக்கு வந்து ஷீரடி கிராம பல்லாக்கு, அந்த ஊர் பல்லாக்கு சொல்லுவாங்க. அந்த பல்லாக்கு தான் இன்றைக்கி இரவு ஒன்பது மணிக்கு வரும். அந்த பல்லாக்குடைய விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மகா சிவராத்திரி நல்நாளில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய அற்புதமான திருமேனி அந்த மூர்த்திக்கு கீழே, அதாவது சமாதி மந்திரில் பாபாவுடைய சிலைக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பாபாவுடைய சமாதி இருக்கும். அதுக்கு பக்கத்தில் சிவனுடைய ஃபோட்டோ வச்சு வழிபடுறாங்க. அந்த சிவனுடைய ஃபோட்டோவை பாபாவுடைய பல்லாக்கில் கொண்டு வந்து பாபா சிவரூபமாக இன்னைக்கு பக்தர்களுக்கு சிவராத்திரி அதுவும் காட்சி கொடுக்க போகிறாரு. இந்த காட்சி இரவு ஒன்பது மணிக்கு ஷிரடியில் வந்து ஒரு ஊர்வலமாக வெகு சிறப்பாக வந்து சாய் பக்தர்களுக்கு வந்து இந்த சிவராத்திரி வந்து அமைய போகுது சாய்ராம். இது எல்லாமே இன்னைக்கு ஈவினிங் நடக்கும். அடுத்தபடியாக சாய் பக்தர்கள் வந்து என்னென்ன வழிபாடு வந்து வீட்டில் இருந்து நம்ம வந்து பண்ணால் பாபாவுடைய அனுகிரகத்தை நம்ம பெற முடியும். ஒன்றே ஒன்று தான் சாய்ராம், நம்பிக்கையோட பாபாவுடைய புனிதமான நூல் ஸ்ரீ சாய் சச்சரித்தை எடுத்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். முழு மனதோட பாராயணம் பண்ணுங்கள். அதே போல் சிவனுடைய அந்த லிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, லிங்கமும் நந்தி, அதே போல் பாபாவுடைய சின்ன மூர்த்தி, இது எல்லாமே ஒவ்வொரு சாய் பக்தர்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து இன்றைக்கி ஈவினிங் மேலே வந்து சிவராத்திரி தொடங்குது. அப்படி தொடங்கும் பொழுது சிவனுக்கும் அதே போல் பாபாவுக்கும் அபிஷேகம் பண்ணுங்க. முதல் நீர் அபிஷேகம், முடிஞ்சால் இளநீ அபிஷேகம், பால் அபிஷேகம் சொல்லிட்டு என்னென்ன முறையில் அபிஷேகம் இருக்கோ அதே போல் விபூதி போட்டு அபிஷேகம் இதெல்லாம் பண்ணிவிட்டு சிவனுடைய நாமத்தையும் பாபாவுடைய நாமத்தையும் தொடர்ந்து சொல்லுங்கள். அதே போல் பாபாவுடைய புனிதமான நூல் ஸ்ரீ சாய் சச்சரித்தை முடிஞ்சால் பாராயணம் பண்ணுங்க. அதுவும் பாபா வந்து மேகாவுக்கு கொடுத்த அந்த சிவலிங்கம் மரம் பாருங்கள். குறிப்பாக அந்த சாப்டர் இருந்தால் கூட அந்த சாப்டர் படிங்க. எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதரோட அருளும் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும் சாய்ராம். நம்பிக்கையோடைய இந்த சிவராத்திரியை பாபாவுடைய திருவடியில் உங்கள் பிரார்த்தனையை வச்சு கண்டிப்பாக உறுதியாக படிங்க. பாபாவுடைய நாமத்தை சொல்லுங்கள், சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை ஊரிய முறையில் பாபா நிறைவேற்றி கொடுப்பார் சாய்ராம். இன்றைக்கி சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறதால ஷிரடியில் பார்த்தீங்கன்னா காலையில் இருந்தே சாய் பக்தர்கள் வருகை வந்து அதிகமாக இருக்குது. சமாதி மந்திரில் பார்த்தீங்கன்னா தரிசனம் பார்த்துட்டு வரத்துக்கு குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் மேலே ஆகுது. அதே போல் பாபாவுடைய தோரகமாயில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் வந்தவாறே இருக்காங்க. அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. குறிப்பாக சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இது போல் விடுமுறை நாட்களில் ஷிரடியில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து பாபாவுடைய அருளும் ஆசியை பெறுவாங்க. குறிப்பாக இந்த சிவராத்திரி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிவராத்திரி வந்து பார்த்திங்கன்னா பாபாவோட ஒப்பிட்டு சொல்லும் பொழுது அதை சொல்ல வார்த்தையே இல்லை. ஏன்னா பாபா வேறு சிவன் வேறு இல்லை. அதனால தான் எல்லா சமயத்தை சார்ந்த பக்தர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த மகத்தான சிவராத்திரியை பாபா கூட சேர்ந்து கொண்டாடுவாங்க. இந்த மகத்தான சிவராத்திரியை பாபா கூட சேர்ந்து கொண்டாடும் பொழுது சப்தா மாலிக் ஏக், எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே என்ற கொள்கையை முன்னிறுத்தி அனைத்து சமய சார்ந்த பக்தர்களும் இந்த அற்புதமான ஷிரடியோடைய மகாபிரபு நம்ம ஷிரடி சாய்நாதரை வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த சிவராத்திரியை அற்புதமாக தரிசனம் பண்ண போகிறாங்க. சாய்ராம். நீங்களும் வீட்டில் இருந்து பாபாவுடைய நாமங்களை தொடர்ந்து சொல்லுங்கள். இரவு முழுதும் கண் விழித்து உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் இரவு முழுதும் கண் விழித்து பாபாவுடைய நாமங்களும் சிவனுடைய நாமங்களும் தொடர்ந்து சொல்லுங்கள். பாபா வேறு சிவன் வேறும் இல்லை. கண்டிப்பாக ஊரிய காலத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகள் யாவுமே நிறைவேறப்படும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாபாவுடைய குருஸ்தான் காட்டிகிட்டு இருக்கோம். இந்த குருஸ்தானத்துக்கு கீழே தான் பாபாவுடைய புகைப்படம், பாபா மேகாவுக்கு கொடுத்த லிங்கம் இருக்குது. இன்றைக்கி நைட்டு மகா ருத்ரா பூஜை இந்த இடத்துல நடக்கும். இந்த பூஜை வந்து நம்ம கேட்கும் பொழுது நம்ம மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம். நம்மளுடைய வேண்டுதலே நமக்கு நிறைவேறின மாரி அப்படி ஒரு உணர்வை இந்த ருத்ரா பூஜை நமக்கு கொடுக்கும். நம்மளும் ஷிரடியிலிருந்து எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதர் அருளாலும் ஆசீர்வாதத்தால் எல்லா பக்தர்களும் நலமாக இருக்க வேண்டி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.